எனக்கு Monitor தேவைப்படுறப்போ அதில் பலவிதமான கன்ஃபியூஷன்ஸ், அதாவது லேப்டாப்லேருந்து ஒரு பெரிய ஸ்க்ரீன் வேணும் அப்படின்றது தெரிஞ்சது. ஆனால் அந்த ஸ்க்ரீனு நம்ம ஒர்க்கு தகுந்தாப்புல செட் ஆகுமா, என்ன பேனல் செலக்ட் பண்ணணும், என்ன சைஸில் செலக்ட் பண்ணணும், என்ன பட்ஜெட்டில் அதை வாங்கணும் அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஷன்லாம் இருந்தது. ஸோ அதை பற்றி டீட்டெயில் எல்லாம் எடுத்து அதிலிருந்து செலக்ட் பண்ணி வாங்கின Monitor தான் வந்து இது. ஸோ இது எப்படி இருக்குது அண்ட் நீங்கள் ஒரு Monitor select பண்ணணும்னா அதை எப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சில மானிட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ஸ்லாம் பயங்கரமாக கொடுத்துருப்பாங்க, ஆனால் உள்ள பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் இருக்காது. அதே மாதிரி சில இங்கிலீஷ் கோர்சஸ் 24 மணி நேரமும் சொல்லிக் கொடுக்குறதா சொல்லுவாங்க, ஆனால் ப்ராக்டிக்கலாக அதை கொண்டு வர முடியாது. ஆனால் இப்போ AI use பண்ணி 24/7 இங்கிலீஷை வந்து கற்றுக்க முடியும். இப்போ பாருங்க,
Hey, is the email sent to the client?
I sent yesterday only but response not coming.
Good try, but try saying, I sent it yesterday, but I haven't received a response yet.
பார்த்தீங்களா, கரெக்ட் பண்ணிருச்சு. இந்த மாதிரி உங்க கூடயே இருந்து இங்கிலீஷை சொல்லி கொடுத்தாதான் உங்களால் இங்கிலீஷை எஃபெக்டிவாக கற்றுக்க முடியும். இதுதான் Supernova AI spoken English course அப்படின்றது. இங்கிலீஷோட முக்கியமான ஸ்கில்ஸை பேஸ் பண்ணி அன்லிமிட்டட் இங்கிலீஷ் ஆக்டிவிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலமாக உங்களோட இங்கிலீஷ் லெவலை ஈஸியாக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களோட சில்லியான டாஸ்க்கை ஃபாஸ்ட்டாக குவாலிட்டியாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இதில் எக்கச்சக்கமான டூல்ஸும் இருக்குது. அது போக ஒரு பர்சனல் டீச்சரையும் கொடுக்குறாங்க. அவங்க உங்களோட ப்ராக்ரஸை மானிட்டர் செஞ்சு உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்து உங்களை மோட்டிவேட்டடாகவும் வச்சுப்பாங்க. இதில் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபஸ்ட்டு 100 ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு 70% வரைக்கும் ஆஃபரும் கொடுக்குறாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்க. இந்த மானிட்டரை செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு Monitor அப்படின்றது எதுக்காக அப்படின்ற அந்த ஸ்பெசிஃபிக் ரீசனை வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாமே டிஜிட்டல் ஸ்க்ரீன் தான். ஃபோனு, லேப்டாப்பு, இல்லை டிவி, இல்லை Monitor எல்லாமே வந்து டிஜிட்டல் ஸ்க்ரீன் தான். அப்படின்றப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டது. ஏன்னா சிலர் வந்துட்டு எங்கள் வீட்டில் டிவி இருக்குது, அதிலே வந்து நான் லேப்டாப்பை கனெக்ட் பண்ணி டிவியையே மானிட்டராக யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ரெண்டுத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. டிவி அப்படின்றது படம் பார்க்கறதுக்காக உருவாக்கப்பட்ட டிவைஸ். அதில் பிக்சல் டென்சிட்டி வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா ஒரு டிஸ்டன்ஸ்ல இருந்து தான் நம்ம அந்த டிவியை பார்ப்போம் அப்படின்றதுனால அதில் இருக்கக்கூடிய பிக்சல்ஸ்லாம் ரொம்ப நெருக்கமாக இருக்காது. ரொம்ப கிட்ட போய் பார்த்தோம் அப்படின்னா அதில் அந்த கட்டம் கட்டமாக தெரியும். என்னதான் அதோட ரெசல்யூஷன் அதிகப்படுத்தியிருந்தாலும் கூட அதுக்கு தகுந்தாப்புல அதோட சைஸும் பெருசாக வரும் அப்படின்றதுனால நம்ம அந்த பிக்சல் டிஃப்ரென்சஸை வந்து கிட்ட பார்க்கும்போது அது தெளிவாகவே தெரியும். அதனால டிவியை மானிட்டராக யூஸ் பண்ண முடியாது. இன்னொரு விஷயம், டிவியில் வந்து நம்ம லோவர் பிரைட்னஸ் வந்து ரொம்பலாம் கம்மி பண்ண முடியாது, ஓரளவுக்கு தான் கம்மியாகும். ஆனால் மானிட்டரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவான பிரைட்னஸில் வச்சு கூட நம்மளால் ஒர்க் பண்ண முடியும். சரி, மானிட்டரை வாங்கலான்னு போனோம்னா அதில் எக்கச்சக்கமான பேனல் டைப் வந்து சொல்கிறாங்க. TN, IPS panel, VA panel அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதில் எதை செலக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி நம்ம கன்ஃபியூஷன் இருக்கும். இந்த பேனல் டைப்லாம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது ஒரு லிக்விட் கிறிஸ்டல் டிஸ்பிளே, LCD அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதில் அந்த லிக்விட் கிறிஸ்டல் வந்து எந்த மாதிரி அலைனாக இருக்கணும் அண்ட் அதுக்கு எலக்ட்ரிசிட்டியை கொடுக்கும்போது எந்த மாதிரி அது டேர்ன் பண்ணி லைட்டை வந்து வெளியில் கொடுக்கணும், அந்த லிக்விட் கிறிஸ்டலோட பொசிஷனை வச்சு தான் இந்த பேர் எல்லாமே உருவாகுது.
இந்த TN அப்படின்றது ஓல்டு டெக்னாலஜி. இதில் ரெஸ்பான்ஸ் டைம் நல்லாயிருக்கும், ஃபாஸ்ட்டாக இருக்கும், அண்ட் இதோட காஸ்ட்டும் வந்து கம்மி. அதே சமயத்தில் இது ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய கலர் இருக்கு இல்லையா, அது அந்தளவு அக்யூரேட்டாக இருக்காது. அந்த TNலேருந்து அட்வான்ஸ் ஆகி வந்தது தான் IPS அப்படின்றது. ஸோ இதில் கலர் ரிப்ரொடக்ஷன் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் இதில் ரெஸ்பான்ஸ் டைமு ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் இருக்கும். கான்ட்ராஸ்ட் ரேஷியோவும் கம்மியாக இருக்கும். பிளாக்குக்கும் ஒயிட்டுக்குமான அந்த டிஃப்ரெண்ட் கான்ட்ராஸ்ட் ரேஷியோ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் டீட்டெயில் டைனாமிக்கை வந்து இதால் கொண்டு வர முடியாது. VA panel பார்த்தோம் அப்படின்னா இதால் கான்ட்ராஸ்ட் ரேஷியோ நல்லா கொடுக்க முடியும். அதாவது பிளாக் எங்கெங்கெல்லாம் வருதோ அந்த இடத்துல நல்ல ஒரு டீப்பான பிளாக்கை கொடுக்க முடியும். ஸோ அப்படின்றப்போ அந்த டைனாமிக் ரேஞ்ச் வந்து நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் கலர் அக்யூரசி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். IPS லெவலுக்கு கலர் அக்யூரசியை வந்து எதிர்பார்க்க முடியாது, அதை விட கம்மியாக தான் இருக்கும். இதில் நான் எதை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, TN அப்படின்றது ஓல்டு டெக்னாலஜி, அதை விட்டுருங்க. IPS VA இது ரெண்டில் IPS அப்படின்றது மோஸ்ட் ஆஃப் the எல்லா ஒர்க்ஸுக்கும் வந்து செட் ஆகும். எடிட்டிங்காக இருக்கட்டும், இல்லை நார்மல் ஜென்ரல் ஆஃபீஸ் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லா விதமான ஒர்க்குக்கும் இந்த IPS அப்படின்றது செட் ஆகும். என்ன ஒரு சின்ன ட்ராபேக்கு, அதிகமான கான்ட்ராஸ்ட் ரேஷியோ வந்து நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதனால் மோஸ்ட்லி வந்து IPS panel தான் பெட்டரு. பட் சிலர் வந்து VAவை ப்ரிஃபர் பண்ணுவாங்க, இல்லை வேறு ஆப்ஷன் இல்லாமல் VA வரும். அதுவும் வந்து எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, உங்களுக்கு பெட்டரான கான்ட்ராஸ்ட் ரேஷியோ கிடைக்கும். பட் அதே சமயத்தில் அந்த கலர் ரீப்ரொடக்ஷன் வந்து அந்த அக்யூரசி கம்மியாக இருக்கும் அப்படின்றதுனால ஃபோட்டோ எடிட் பண்ணுறவங்க இல்லை வீடியோ எடிட் பண்ணுறவங்களுக்கு VA panels வந்து செட் ஆகாது. அதே மாதிரி VA பேனலில் அந்த வியூவிங் ஆங்கிளும் வந்து லிமிட்டட் தான். சைட்லேருந்து பார்த்தா ஒரு மாதிரி ஃபேடான மாதிரி தெரியும். ஸோ அதையும் வந்து மைண்டில் வச்சுக்கணும். அதிகமாக மூவி பார்க்குறவங்க, கேமிங் விளையாடுறவங்க, அந்த அதிகமான அந்த கான்ட்ராஸ்ட் டிஃப்ரென்ஸை விரும்புகிறவங்களுக்கு VA panel வந்து செட் ஆகும். நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிறது வந்து IPS panel தான். அதுக்கு அடுத்தபடியாக Monitor சைஸ் நான் வாங்கியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 27 இன்ச்சஸ். நிறைய பேத்துக்கு என்ன சைஸ் வாங்கணும், ஏன்னா அது எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்றது தெரியாது, அது ஒர்க் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமா அப்படின்றதும் தெரியாது. இந்த சைஸை செலக்ட் பண்ணுறதுல நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது, நீங்கள் லேப்டாப்லேருந்து மானிட்டருக்கு மாறினாலும் சரி, இல்லை கம்ப்யூட்டருக்கு Monitor வாங்குறீங்க அப்படின்னாலும் சரி, பெரிய Monitor அப்படின்னா பெருசாக தெரியும் அப்படின்றது கிடையாது. சைஸ் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா உங்களால் அதிகமான ஸ்பேஸில் ஒர்க் பண்ண முடியும். அப்போ இந்த சைஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தகுந்தாப்புல மாறுபடும். நான் சிம்பிளாக எக்ஸல் ஷீட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னா அதுக்கு அவ்வளோ பெரிய மானிட்டர்ஸ் தேவையில்லை. ஏன்னா சைடில் ரெண்டு பக்கமும் நிறைய ஸ்பேஸ் வந்து வேஸ்ட்டாக போகும். அப்போ ஒரு 24 இன்ச்சஸோ இல்லை அதுக்கும் கம்மியான மானிட்டரோ நீங்கள் எவ்வளோ கிட்ட உட்காடுறீங்க அப்படின்றதுக்கு தகுந்தாப்புல அதை செலக்ட் பண்ணிக்கலாம். எடிட்டிங் ஒர்க் பண்ணணும், ப்ரெசன்டேஷன் ஒர்க் பண்ணணும், கேமிங் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய ஸ்க்ரீன் இருந்ததுன்னா பெட்டர். ஏன்னா அப்போ தான் நிறைய கண்டென்ட்ஸை வச்சு ஒர்க் ஃப்ளோவும் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக ரொம்ப பெருசாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஏன்னா கண்டென்ட்ஸ் அங்கங்கே கிடக்கும், மாறி மாறி பார்க்கும்போது தலைவலி வந்துடும். ஸோ இப்போ ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ், அந்த ஸ்வீட் ஸ்பாட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இந்த 27 அப்படின்றது. இது எனக்கு 27 இந்த ஸ்வீட் ஸ்பாட் அப்படின்றது சிலருக்கு 24ஆகவும் இருக்கலாம். அடுத்தபடியாக நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டியது ரெஃப்ரெஷ் ரேட். இது வந்து கேமிங்கு இல்லை எடிட்டிங்கு இல்லை வீடியோ எடிட்டிங் அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக் நீட்ஸ் இருந்ததுன்னா மட்டும் இந்த ரெஃப்ரெஷ் ரேட்டை பார்க்குறது நல்லது. நமக்கு இங்கே தெரியக்கூடிய ஸ்க்ரீன் இருக்கு இல்லையா, இது கண்டினியூஸாக ஒரே சிங்கிள் லைட்டாலாம் அடிச்சிட்டு இருக்காது, அது வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டே இருக்கும். இந்த ரெஃப்ரெஷ் ஆகக்கூடியது ஒரு செகண்டுக்கு எத்தனை தடவை ரெஃப்ரெஷ் ஆகுது அப்படின்றது தான் ரெஃப்ரெஷ் ரேட். இப்போ 60 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் அப்படின்னா ஒரு செகண்டுக்கு 60 தடவை இது கிடைக்கக்கூடிய இன்புட் வந்து மாறி மாறி கிடைச்சிட்டு இருக்கும். ஸோ இதை மானிட்டர்ஸில் ஹைலைட் பண்ணி சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இப்போ கேம் விளையாடும் போது பார்த்தீங்கன்னா அதில் அதிகப்படியான ஃப்ரேம்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும் டக்கு டக்குன்னு. அப்போது அதுக்கு அதிகப்படியான ரெஃப்ரெஷ் ரேட் இருந்தால் தான் அதுக்கு தகுந்தாப்புலேயே இந்த ஸ்க்ரீனும் வந்து அடுத்தடுத்த இன்புட்ஸை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமக்கு தெரியக்கூடிய அந்த டிஸ்பிளேயும் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இந்த ரெஃப்ரெஷ் ரேட்டை பொறுத்து தான் இந்த மானிட்டரால் எவ்வளவு ஃப்ரேம்ஸை வந்து ஒரு செகண்டுக்கு கொடுக்க முடியும் அப்படின்றது டிசைட் ஆகும். அடுத்தபடியாக ரெஸ்பான்ஸ் டைம். இப்போ அந்த ரெஃப்ரெஷ் ரேட்டில் ஒரு கலர்ல இருந்து இன்னொரு கலர் மாறுது இல்லையா, அப்படி மாறும்போது எவ்வளவு குயிக்காக அது வந்து கலரை சேஞ்ச் பண்ணுது அப்படின்றது தான் இந்த ரெஸ்பான்ஸ் டைம். என்னதான் ஹையர் ரெஃப்ரெஷ் ரேட் இருந்தாலும் அந்த பிக்சலால் குயிக்காக கலரை சேஞ்ச் பண்ண முடியல அப்படின்னா அப்போ பழைய கலருக்கான இன்புட்டும் இருக்கும், புதுசாக கிடைச்ச இன்புட்டும் வந்து அதில் சேர்ந்து ஆக்சுவலாக என்ன கலர் இருக்கோ அது வந்து தெரியாது, ஒரு மாதிரி பிளர்ரியான ஒரு கலரை வந்து உருவாக்கும். அப்போ ஹையர் ரெஃப்ரெஷ் ரேட் இருக்கிறது மட்டுமே முக்கியம் கிடையாது, ஹையர் ரெஸ்பான்ஸ் டைம் இருந்தால் தான் அதுக்கு தகுந்தாப்புல அந்த பிக்சலோட கலர் உடனே உடனே மாறும், நமக்கும் வந்து பார்க்குறதுக்கு இமேஜ் ஸ்மூத்தாக தெரியும். சரி, இப்போ நான் என்ன Monitor வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாமா? ஏசரோட நைட்ரோ சீரிஸ் அப்படின்றது VG1 அப்படின்ற மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா 27 இன்ச்சஸ். இது வந்து IPS panel. And இன்னொரு விஷயம், இதில் வந்து அஜைல் ஸ்ப்ளெண்டர் IPS அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது IPS பேனலில் பொதுவாக அந்த ரெஸ்பான்ஸ் டைம் வந்து மாடரேட்டாக தான் இருக்கும். பட் அந்த ரெஸ்பான்ஸ் டைமை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக அந்த அஜைல் ஸ்ப்ளெண்டர் அப்படின்ற ஏதோ ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் ஹையர் ரெஸ்பான்ஸ் டைமை வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ரெஸ்பான்ஸ் டைம் வந்து 0.5 மில்லி செகண்ட். இந்த நம்பர் எவ்வளோ கம்மியாக இருக்குதோ அந்தளவு டிஸ்பிளே பெட்டராக இருக்கும். ரெஃப்ரெஷ் ரேட் வந்து 180 ஹெர்ட்ஸ். பேக்லைட் வந்து LED. And resolution வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2560 x 1440, full HDயை விட கொஞ்சம் மேலே. கனெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு HDMI board வருது, டிஸ்பிளே போர்ட் வருது, ஆக்ஸ் கனெக்ஷன் வருது. அண்ட் அது போக இன்பில்ட் ஸ்பீக்கரும் வந்து கொடுத்துருக்காங்க. அது அந்தளவு சவுண்டுலாம் ஒன்றும் அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா 14,000 ரூபா. அதில் தான் நான் கொஞ்சம் வந்து தப்பு பண்ணிட்டேன்.
என்ன தம்பி, என்னாச்சு?
என்னென்னா என்னோடய பட்ஜெட் வந்து 10,000 தான். சரி, 10,000க்கு தான் நான் Monitor வந்து ஃபஸ்ட்டு தேடிட்டு இருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இது பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 14,000 ரூபாய்க்கு நான் வந்து வாங்கிட்டேன். பெட்டராக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. நல்ல ரெசல்யூஷன் இருக்குது, நல்ல ரெஃப்ரெஷ் ரேட் இருக்குது, எல்லாமே பெட்டராக இருக்குது. பட் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி தோணுது.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஃபஸ்ட் விஷயம் என்னென்னா ரெசல்யூஷன். இவ்வளவு அதிகமான ரெசல்யூஷன் வந்து இந்த சைஸுக்கு தேவையில்லை. ஃபுல் ஹெச்டியே வந்து தாராளமாக போதும். நீங்கள் இந்த சைஸில் 27 இன்ச்சஸில் வாங்குறீங்க அப்படின்னா ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே வாங்க, அதுவே தாராளமாக போதும். ஏன்னா ரெசல்யூஷனை இன்க்ரீஸ் பண்ணாலும் பெருசாக டிஃப்ரென்ஸ் ஒன்றும் பார்க்க முடியாது. டிஃப்ரென்ஸ் இருக்கும், பட் அது அந்தளவு நம்ம நோட்டீஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. மெயினாக அந்த ரெசல்யூஷனுக்கு தான் வந்து 2000 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. ஏன்னா இதுவே வந்து ரெசல்யூஷன் கம்மியாக ஃபுல் ஹெச்டியில் வந்து 12,000 ரூபாய்க்கு கிடச்சிருக்கும். ஸோ தேவையில்லாமல் 2000 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கிட்டேன்.
என்ன குமார், அவசரப்பட்டிய?
மற்றபடி பிக்சர் குவாலிட்டிலாம் நல்லாயிருக்கு, எந்த விதமான லேகும் இல்லை, ரெஸ்பான்ஸ் டைமும் வந்து நல்லாயிருக்கு. கலர்ஸ் எல்லாம் வந்து நல்லாவே ரீப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு பார்க்குறதுக்கு எந்த மாதிரி இருக்குன்னு தெரில, பட் ரியலாக பார்க்கும்போது நிஜமாவே என்கிட்ட ஆல்ரெடி இருக்க மானிட்டரோட கம்பேர் பண்ணும்போது இது ஒரு பெட்டரான கலர் அவுட்புட் கொடுக்குதுன்னு சொல்லலாம். அண்ட் இதில் HDR10 சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ HDR10ல் நம்ம எதுவும் பார்க்குறோம் அப்படின்னா பெட்டர் டைனாமிக் ரேஞ்ச் வந்து நமக்கு கிடைக்கும். அண்ட் DCI-P3 colour வந்து பார்த்தீங்கன்னா 95% வரைக்கும் அச்சீவ் பண்ணியிருக்கு. அண்ட் இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை, எனக்கு வந்த பிரச்சனை என்னன்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா இதோட ஸ்டாண்டு.
ஸோ முக்கோண வடிவில் கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ மானிட்டரே வந்து டேபிளில் நட்ட நடுவில் இருக்கிற மாதிரி இருக்கும். செவுத்தை ஒட்டியும் வைக்க முடியாது, முன்னாடியும் வந்து இந்த ரெண்டு பக்கமும் இப்படி நீட்டி நிற்கிது. அண்ட் இது கொடுக்கக்கூடிய colour output, picture quality, refresh rate and response time இதெல்லாம் நான் எல்ஜியில் வாங்கணும் அப்படின்னா 17,000லேருந்து 20,000 வரைக்கும் வரும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த விலையில் இது வந்து ஒரு பெஸ்ட் பட்ஜெட் மானிட்டர்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த மானிட்டரோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இதுன்னு மட்டும் கிடையாது, அந்த ஃபுல் HD monitor சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுலேருந்து 2000 ரூபா கம்மியாக வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட லிங்கையும் கொடுக்குறேன். அது போக நான் வந்து சில பிராண்ட்ஸ் செலக்ட் பண்ணியிருந்தேன் டிஃப்ரெண்ட் சைஸஸில், அதுவும் வந்து ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோட லிங்கையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். Buying Facts சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.